Let the world hear his word.
என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிரு. உபாகமம் எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். விவசாயி ஒருவர் ஒரு தரிசு நிலத்தை வாங்கி அதில் பயிரிட ஆரம்பித்தார். அவர் அதை வாங்கும்போது அது விவசாயத்துக்கு பயன்படுமா என்று சந்தேகிக்கத்தக்க அளவுக்கு மோசமாக இருந்தது. ஆனால் அவர் அதை வாங்கி பண்படுத்தி விதைக்க ஆரம்பித்தார். பயிர்கள் அமோகமாக விளைந்தன. தன்னுடைய உழைப்பில் அகமகிழ்ந்த அந்த விவசாயி தன்னுடைய போதகரை அழைத்து கொண்டு வந்து தன்னுடைய விளை நிலத்தை காட்ட ஆசைப்பட்டார். அவருடைய வயல் நிலத்துக்கு வந்த போதகர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். அங்கே விளைந்திருந்த சோளத்தை பார்த்து, இதுவரை நான் இவ்வளவு நீளமான சோள பயிரை பார்த்ததே இல்லை என்றார். சற்று தூரம் தள்ளி ஒரு இடத்தில் தர்பூசணி பயிரிடப்பட்டிருந்தது. அவை மிக பெரிய பழங்களாக இருந்தன. அதை பார்த்த ஊழியருக்கு அளவற்ற ஆச்சரியம். இத்தனை பெரிய தர்பூசணியை என் வாழ்வில் இதுவரை நான் பார்த்ததே இல்லை, தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும் என்றார். அந்த போதகர் நிலம் முழுவதும் பயிரிடப்பட்டவைகளை பார்த்து ஒவ்வொன்றிற்காக தேவனுக்கு நன்றி சொல்லிக் கொண்டே வந்தார். இதை கொஞ்சமும் சகிக்க முடியாத அந்த விவசாயி, தரிசாய் கிடந்த இந்த நிலத்தை நான் அல்லவா பாடுபட்டு இவ்வளவு சிறந்ததாக மாற்றி அமைத்திருக்கிறேன், தேவனுக்கு ஏன் இவர் நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று நினைத்து, போதகரே, நீங்கள் இந்த நிலம் தேவன் வசம் இருந்தபோது எப்படி கிடந்தது என்று வந்து பார்த்திருக்க வேண்டும் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த விவசாயியைப் போலவே இன்றும் அநேகர் தங்களுடைய கை பிரயாசமும் தங்கள் பலனும் தான் இந்த சம்பாத்தியத்தை தங்களுக்கு தந்தது என்று நினைக்கின்றனர். ஆனால் நாம் சம்பாதிக்கும்படியான பலனை நமக்கு தருகிறவர் நம்முடைய தேவன் என்று நாம் அறிந்திருக்க வேண்டும். அவருக்கு அதற்காக நன்றி சொல்ல வேண்டும். தரிசு நிலத்தை பண்படுத்தி அதை காப்பாற்றவே தேவன் மனிதனை படைத்திருக்கிறார். மனிதன் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் விளையச் செய்கிறவர் தேவனே. ஆகவே தேவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஆபிரகாமின் நாட்களிலே வந்த பஞ்சத்தை போல ஈசாக்கின் நாட்களிலும் ஒரு பஞ்சம் வந்தது. அவர் தன்னுடைய தகப்பன் வெட்டி தூர்ந்து போன துறவுகளை எல்லாம் மீண்டும் வெட்டினார். ஈசாக்கு தோண்ட தோண்ட எல்லா இடங்களிலும் தண்ணீர் கிடைத்தது. மேலும் ஈசாக்கு அந்த பெலிஸ்தருடைய தேசத்திலே விதை விதைத்தார். தேவன் அவருடைய விதையை ஆசீர்வதித்தார். கர்த்தர் அவரை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்திலே அவர் நூறு மடங்கு பலனடைந்தார் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மை ஆசீர்வதிக்காமல் நாமாக ஆசீர்வதிக்கப்பட முடியாது. எனவே நம் வாழ்வில் வரும் ஒவ்வொரு உயர்வுக்கும் தேவனுக்கு நாம் மகிமை செலுத்த வேண்டும். அவரை அண்டிக் கொள்ள வேண்டும். அவரே நம்முடைய வாழ்வில் மகிமைப்படுவாராக. God bless you. Have a good day.